Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்கிட்டு ஜெபத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். சங்கீதம் 109வது சங்கீதம் 27வது வசனம். இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும். எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இது உம்முடைய கரம், இது உமது கரம் என்றும் தேவரீர் நீர் இதை செய்தீர். அந்த உறுதியோடு கடந்து செல்லுங்க. இன்னைக்கு இது உம்முடைய கரம் என் மேல இருந்தது, நீங்க தான் செஞ்சீங்க இதை. கர்த்தர் நிறைய காரியங்கள் பெண்டிங்ல இருக்கலாம், ஆனா கர்த்தர் இதை செய்தீர் என்று நம்ம சொல்ற அளவுக்கு அவர் செய்வார். கர்த்தர் இதை செய்தீர் என்றும் கர்த்தாவே இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. மற்றவங்க பார்க்கும்போது இது கர்த்தர் மட்டும்தான் செய்தார் என்று சொல்லுவாங்க, நம்மளும் அதை தான் சொல்லுவோம். ஸோ கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்கிறது, தேவரீர் இதை செய்தீர் என்று அவர்கள் அறிவார்களாக. இந்த வசனத்தை கர்த்தர் கொண்டு போய் உங்களுக்கு எங்கெங்க தேவையோ அந்த இடங்களெல்லாம் உபயோகப்படுத்தி கொண்டு ஆண்டவருக்காக சாட்சியா வாழும் போது கர்த்தர் நம்மளை இந்த நாளில ஆசீர்வாதமாக்கி தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இது உம்முடைய கரம், கர்த்தர் இதை செய்தீர் என்று மற்றவர்கள் அறிவார்கள். இயேசு சுவாமி அப்பா, நிறைய பேரு நிறைய காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே, அதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க இயேசு சுவாமி. ஏற்ற நேரத்துல இது கர்த்தருடைய கரம் என்று அவங்களை அறிந்து கொள்ளட்டும். இந்த நாளிலே வேலைக்கு போகிறவர்களுக்காக, பிசினஸ் போறவர்களுக்காக ஆண்டவரே, படிக்க போற பிள்ளைகளுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது கர்த்தருடைய கரம் என்று எல்லாருமே சொல்லட்டும் ஐயா. நீங்க மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளட்டும் இயேசு சுவாமி. பரலோகத்தின் தெய்வ ஆவியானவர், நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் இதை செய்தீர் என்று மற்றவர்கள் அறியட்டும் ஆண்டவரே. அதே மாதிரி வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக, துன்பத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரிவினையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தெய்வ ஆவியானவர், அங்க பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் நீர் ஒன்னா சேர்த்து வைங்கப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி, கடன் பிரச்சனையினால, கலக்கத்தினால, வியாதியினால துன்பப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே. அவங்க சாட்சி சொல்லட்டும், நாங்க இந்த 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 ஜெபத்தை கேட்டோம், இந்த இயேசு எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி, இது கர்த்தருடைய கரம் என்று சொல்லி ஆண்டவரே அவங்க எல்லாரும் சாட்சி சொல்லட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா பேஷன்ஸ் கூட ஆண்டவரே, வியாதியில இருக்கிறவங்களுக்கு கூட, ஐசியூல இருக்கிறவங்க கூட நீர் இருந்து அவங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே பரலோக பிதாவே, முதியோர்களுக்காக, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாயும் கேடகமாயும் அரணாயும் இருந்து ஆண்டவரே நீர் அவளை காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. தெய்வ ஆவியானவர் அவளை வழி நடத்துவீராக. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், தனிமையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. முக்கியமாக தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, பெரியவர்களுக்காக அவங்களுடைய வேலைகளில இருக்கும்போது கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஆண்டவரே, ஊழியக்கார குடும்பங்களையும் உமக்காய் உமக்காய் உண்மையாய் உழைக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் உம்முடைய கரத்தை அவங்க பார்க்கட்டும் ஏசப்பா. இந்த நாளில யாருக்கெல்லாம் நீங்க தேவையோ இந்த ஜெபத்தை கொண்டு போய் அவங்க கையில கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த ஜெபம் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கட்டும் ஆண்டவரே. முக்கியமா இயேசு சுவாமி, ஒவ்வொரு சூழ்நிலையில எங்கெங்கெல்லாம் அவங்க கஷ்டத்தோடு இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஆண்டவரே அவங்க கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. பரலோகத்தின் ஆண்டவரே இயேசு சுவாமி மகிமையை அவங்க அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. மற்றவங்க சொல்லட்டும் ஆண்டவரே, இதை கர்த்தர் உனக்கு செய்தார் என்று சொல்லட்டும் ஐயா. ஆண்டவரே, டிராவல் பண்றவங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீர் கூட இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. எந்த கஷ்டங்களோ நஷ்டங்களோ இந்த நாளிலே வராதபடி இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்து, இரவு வரும்போது நாங்க வீட்டுக்கு ஒரு ஒருத்தர் வரும்போது படுக்கைக்கு போகும்போது சந்தோஷமாக ஜெபம் பண்ணி உம்மை துதித்து விட்டு ஆண்டவரே உறங்க உதவி செய்வீராக. ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. உங்களுடைய கரத்தை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. இதை நீ செய்தீர் என்று நாங்க சொல்லணும் இயேசு சுவாமி. இந்த வாரம் முழுவதுமே எங்களோடு கூட இருங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா கர்த்தருடைய கரத்தை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.